அன்பார்ந்த Bakthi Astro சேனல் நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நாம தொடர்ந்து ஜோதிட பழரசத்தை பருகி வருகிறோம். இலக்கியத்தேனையும் சுவைப்போம் என்கிற அடிப்படையில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் எழுதின இன்பத்தமிழ் என்கிற ஒரு சின்னஞ்சிறு கவிதையை சமர்ப்பிக்கின்றேன். தமிழுக்கும் அமுதென்று பேர், தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் என்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், அந்த தமிழ் என்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். இன்ப தமிழ், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், தமிழுக்கு மனமென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். இன்ப தமிழ், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர், தமிழுக்கு மதுவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் உரிமை செம்பயிருக்கு வேர். இன்ப தமிழ், இன்ப தமிழ் எங்கள் உரிமை செம்பயிருக்கு வேர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், தமிழ் எங்கள் இளமைக்கு பால், தமிழ் எங்கள் இளமைக்கு பால். இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். இன்ப தமிழ், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான். இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர்தந்த தேன். இன்ப தமிழ், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு, எங்கள் அசதிக்கு சுடர்தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள். இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். இன்ப தமிழ், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு, எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். தமிழ் எங்கள் பிறவிக்கு தாய், தமிழ் எங்கள் பிறவிக்கு தாய், தமிழ் எங்கள் பிறவிக்கு தாய். இன்ப தமிழ் எங்கள் வளமிக்க உளமுற்ற தீ. இன்ப தமிழ், இன்ப தமிழ் எங்கள் வளமிக்க உளமுற்ற தீ. வணக்கம். எங்கும் நம் இன்பத் தமிழ் முழங்க எல்லோருக்கும் அனுப்புங்கள். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன். நன்றி.